ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மேட்டூர் போனோம். மேட்டூர் வந்து ஆற்றுல தண்ணி நிறைய போகுதுன்னு சொன்னாங்க. அந்த போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ எடுத்து ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இயற்கையோட வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த மலைகள் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு வந்து நல்ல மழை பெஞ்சி ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து பச்சையாக இருந்தது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து மேட்டூர் தண்ணி வந்து நம்ம ப்யூரிஃபை பண்ணி இங்கேருந்து தான் தண்ணியை வந்து எல்லா ஊருக்கும் அனுப்புவாங்க. அந்த இடம்தான் இது. இது நம்ம வந்துட்டு போகிற வழியிலே வந்து இருக்கும். பார்க்கும்போதே வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நாங்கள் போயிட்டே இருந்தோம். ஸோ ரோட்டோட ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சையான மரம். ஸோ எங்கள் பாப்பாவும் வந்துட்டு ரொம்ப ஜாலியான கிளைமேட்டும் வந்து சூப்பராக இருந்தது. கிளைமேட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப க்ளவுடியாகவும் இல்லை, ரொம்ப வந்து வெயிலாகவும் இல்லை, ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சையாக பார்த்துட்டு அங்கங்கே தோட்டம் இருந்தது, தென்னை மர தோட்டம் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. போகிற வழியில் அப்படியே நாங்கள் பார்த்துட்டே போனோம். எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கிராமம். ஸோ சுற்றி வந்து மலை, அதே மாதிரி வந்து மரம் அப்படிலாம் வந்து நிறையா இருக்கும். ஸோ போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்கும், அந்த இயற்கையோடு கலந்து போகிறது. ஸோ கடைசியாக ஒரு வழியாக பார்த்தோன்னா நாங்கள் வந்து மேட்டூர் வந்துட்டோம். அந்த போர்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ மேட்டூரில் வரும்போது வந்து நல்லா வெயில் அடித்தது. ஸோ சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தோம். இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா யாரும் இல்லை. சரி தண்ணி நிறைய வருது அப்படின்னு சொல்லவே நாங்களும் வந்துட்டு சரின்னு போனோம். அந்த போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த பாம்பாய் மிட்டாய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வாட்ச் மாதிரி நம்மளுக்கு நிறைய டிசைன்லாம் பண்ணி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிட்டாய் எல்லாம் விற்கிறது. அதெல்லாம் பார்த்துட்டே போனோம். ஸோ கடைசியாக பார்த்திங்கன்னா நாங்கள் மேட்டூர் வந்து அந்த பிரிட்ஜ் மேலே ஏற ஆரம்பித்தோம். பட் இந்த பிரிட்ஜ் மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோவா இங்கே
ஏன்?
If you guys want to see, so I think தண்ணி போயிடுங்க பாரு.
இல்லை. so நம்ம வந்துட்டு அந்த 16 கண் பாலம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ.
அந்த இது வந்து 16 கண் பாலம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் வந்து அந்த 16 கண் பாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா 16 கேட் இருக்கும். அதனால் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு வந்து இல்லை, கம்மியாக தான் வந்து இருந்தது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சமாக தான் வந்து போயிட்டு இருந்தது.
அங்கே பாரு பெரியப்பா.
ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் பேர் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஏ தண்ணி போயிட்டு தான் பிரேமே.
ஸோ இன்னும் வந்து நிறைய தண்ணி வருது அந்த சைடு வந்துட்டு இன்னும் நிறைய தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம்மா. எவ்வளோ சூப்பராக போகுது.
ஸோ நின்று பார்த்தது வந்து அழகாக இருந்துச்சு. இந்த கொஞ்சம் தண்ணி
மேலேருந்து பார்த்தா
இது அப்படியே இந்த
போனாலும் அந்த பாறைக்கு நடுவில்
பிரமிப்பாக இருக்குதுல்ல.
தண்ணியே எவ்வளோ சவுண்ட் வருது.
வந்து போகிறது வந்து
ஆ.
இது இப்படியே ஃபுல்லாக போச்சுன்னா
ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் மூவ்
ஃபுல்லாக போச்சுன்னா அவ்வளோதான்.
புது போவோம்.
பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த மேட்டூர் அந்த பாலத்தின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு அந்த வந்து சுற்றி சுற்றி போகிற வழி இருக்கும்.
எப்படி பத்தியா?
ஸோ பார்த்தீங்கன்னாவே வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அந்த மலையை வந்து சுற்றி போகும்போது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பின் வளைவு அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வளைவுலாம் இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து மலை, மரங்கள், அந்த மாதிரி நடுவில் வந்து வழி போகும். ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு இயற்கையாக போகிறதுக்கும் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ஆங்கிலேயர்கள் காலத்துலேயே வந்து இந்த ரோடு வந்து போட்டிருந்தாங்களாமா. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்துட்டு அந்த வழியில் நல்லா ஜாலியாக ரைட் பண்ணிட்டு போயிருந்தோம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. இந்த மாதிரி எல்லாம் வளையும் போது அவள் ரொம்ப கத்திக்கிட்டே வந்தோம். நாங்களும் வந்து ரொம்ப ஜாலியாக போனோம். வெயில் தான் கொஞ்சம் வந்து ஜாஸ்தி இருந்தது. ஸோ அதையும் பொருட்படுத்தலை. நாங்கள் வந்துட்டு அந்த ஆற்றுல வர தண்ணியை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்துட்டு நல்லா ஜாலியாக வந்து ரைட் பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தோம்.
எங்க பிரகி போற?
நாங்க வந்து மேய்ச்சலுக்கு போறோங்க.
மேய்ச்சூர் போறீங்களா? மேய்ச்சூர்ல என்ன இருக்கு?
மேய்ச்சல்ல பார்க்கு, மேய்ச்சல், அங்க தண்ணி இருக்கும், அங்க ஷிப் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதனால அங்கதான் போறோம்.
அங்கே போறீங்களா? Okay okay.
So இந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டே அந்த ரைடில் வந்து போயிட்டுருந்தோம். ஸோ மலைகள் பார்த்திங்களா, மலைகளுக்கு மேலே அந்த மேகங்கள் வந்து சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து ஒரு ரம்மியமாக வந்து சூப்பராக இருந்தது.
தண்ணி போகிறது.
அந்த இதெல்லாம் வந்து கடைசியாக வந்து அந்த மலை மேலேருந்து இறங்கி நாங்கள் அந்த மேட்டூர்
வாரே வா.
நம்ம அப்போ வரும்போது எல்லாம் தெரிஞ்சது.
ஆற்றோட அந்த பாலத்து மேலே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய தண்ணி போச்சு. நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் எப்பவும் பார்த்ததில்ல. அந்த மாதிரி நிறைய தண்ணி போச்சு. அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க, படகு ஓட்டிகிட்டு இருந்தாங்க, துணி அந்த கரை ஓரத்தில் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அந்த வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மேகங்கள், அந்த மலை, இந்த பக்கம் ரெண்டு சைடும் வந்து மலை, நடுவில் வந்து ஆறு, அந்த ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி. இந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த சைட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மேட்டூர் ஆற்றை வந்து டாப் வியூவில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போனோம். அந்த வீடியோஸ் வந்து இனிமேல் வர வீடியோஸில் வரும். ஸோ தொடர்ந்து வந்து நம்மளோட வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.